வரட்டுங்களா? ஆ சரி. பாருங்க, பஸ்ஸுக்கு வந்துட்டோம் கோயம்புத்தூர் போகிறதுக்கு. கரூர் பஸ் பாரு, சீட்டு இருந்தால் உக்காரலாம். கரூர் பக்கம். இங்கேருந்து எங்கே போகணும்? கரூர்.
கரூர் போய் கோயம்புத்தூர் வண்டி.
ஆ, கரூர் பக்கம் தாங்களா? அப்போ எதுவும் ஆ சொல்லுங்க. அப்புறம் என்ன, நின்று கூட போயிடலாம்.
முன்னாடி ஒரு பஸ் காலியாக இருக்கும்.
பஸ்ஸு நிறையா இருக்குதான். வா இந்திரா, நீ இடம் இல்லைன்னா. இடம் இல்லையா? வா, அடுத்த பஸ்ஸுக்கு போய்க்கலாம். அது கால் மணி நேரத்தில் போயிருமா? அது நின்றுட்டு போகணும்ல. அடுத்த பஸ்ஸுக்கு போய்க்கிறேன். சரி, நீங்கள் கிளம்புங்க. இங்கே தான் நிற்குமா?
டவுன் பஸ்ஸாக இருந்தா நம்ம ஃப்ரீயாக போய்க்கலாம்.
சுற்றிட்டு போவோமா?
இங்கே நின்னீங்கன்னா வண்டி இங்கேயே வந்துடும்.
ரொம்ப சுற்றிட்டு போவாங்களா அது?
அரை மணி நேரமா, முக்கால் மணி நேரம்.
ஐயோ, வேணாம் வேணாம். அது முக்கால் மணி நேரம். அதான் வந்துச்சு பாரு. சரி, வாங்க வாங்க. பரமத்தி வேலூரில் நிற்கிறோம் பஸ்ஸுக்கு. கரூர் போய் கரூர்லேருந்து தான் கோயம்புத்தூர் மாறணுமா. சரி, பஸ்ஸுக்கு போயிட்டுருக்குறோம். பஸ்ஸுக்கு வந்தாச்சு. பஸ் ஏறணும். பரமத்தி வேலூர் பஸ்ஸு வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் ஏறி உட்கார போகிறோம். பரமத்தி வேலூர்லேருந்து கரூர் போய் கரூர்லேருந்து கோயம்புத்தூர். ஆமாம், வாங்க பார்க்கலாம். உட்காரல, இரு வரேன். சீட்டு பிடிச்சி வச்சிருக்கேன் கொஞ்ச நாள் பொண்டாட்டி. நம்ம ரெண்டு பேரும் ஒரு சீட்டில் உட்காந்துக்கலாமா? ஆ சரி, காத்தோட்டம். இது என்ன காமன் நேரம் தானா? நம்ம ஏந்திரன் முன்னாடி உக்காண்டியா? ஆ சரி, உட்கார். ஏய் வா, அது காமன் நேரம் தானா? உட்கார்.
இரு, நான் டிக்கெட் வாங்குறேன்.
சரி, வாங்க. பரமத்தி வேலூர் போயிட்டு நேற்று கரூர் போயிட்டு நைட்டு திரும்ப பரமத்தி வேலூர் வந்து ஆல்ட்டு பண்ணி காலையில் எழுந்திரிச்சு பரமத்தி வேலூர்லேருந்து கரூர் வந்து கரூர்லேருந்து இப்போ கோயம்புத்தூர் பஸ் ஏறிட்டோம். வெள்ளக்கோயில் வந்துருக்கு. வெள்ளக்கோயில் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு பஸ் வெளியே போகுது. அடுத்தது கோயம்புத்தூர் தான் வருமா இல்லை இன்னும் என்ன வரும்? காங்கயம். இப்போ வெள்ளக்கோயில் வந்திருக்கு. அடுத்து என்ன ஸ்டாப்புன்னு பார்க்கலாம்.
இது போகும்.
காங்கயம் பஸ் நிலையம் வந்திருக்கோம் பாருங்க.
Kangeyam bus stand, Palladam bus stand வந்திருக்கு. பெரிய ஜூஸ். கோயம்புத்தூர் இறங்கிட்டோம். இறங்கி காந்திபுரம் வந்து இறங்கியிருக்கோம். எல்லாரும் பெரிய ஜவுளி கடைக்கு வந்திருக்கோம். சாமிக்கு எங்கள் குலதெய்வத்துக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம். அந்தாண்ட விழுந்துடாத. பாருங்க எப்படி வெயில்ல. வா அங்கே போகலாம். அது எப்படி மூணையும் எடுத்துகிட்டு வருவோம். ஜூஸ் வாங்க போயிருக்குது எங்கள் நாத்தனார் மருமக. உள்ளே போய் அம்மனுக்கு, என் குலதெய்வம் அம்மனுக்கு புடவை எடுத்துகிட்டு போயிடலாம். திரும்ப இங்கே வந்து போக ரொம்ப நேரம் ஆகிடும் நாளைக்கு. ஜூஸ் என்ன ஜூஸ் ஆர்டர் பண்ணேன்?
முலாம்பழம்.
ஆ அதுதான் நல்ல வெயிலுக்கு பெரிய ஜூஸ் கடை. கோயம்புத்தூர் வந்துட்டோம். காந்திபுரம் உள்ளே வந்து அம்மனுக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம். எல்லாம் தள்ளுபடி போட்டிருக்காங்க. 300 ரூபா அப்படி பாரு இந்திரன்.
சாமி தானே.
அப்புறம் விக்கி வந்தானா ஒரு தடவை எடுத்துக்கலாம். நல்லா விலை சாமிக்கு 300 ரூபாய் பாருங்க.
தம்பி நீங்க போனை வச்சு ரெண்டு கையிலயும் பாத்தீங்கன்னா தான் டக்குன்னு.
புதுசாக கடை. அந்த கடை பேர் என்ன இந்திராணி? சிவா டெக்ஸ்டைல். பெரிய கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்ல சலுகையாக இருக்குது. அதில் வந்து எடுத்தோம். சூப்பராக புடவை எடுத்தாச்சு. திரும்ப இது பிடிக்கும். வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். ஓலோ ஆட்டோ புக் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு முன்னாடி நிறைய பஸ்ஸு காலியாக போகுது. எங்கள் நாத்தனார் மருமக ஆட்டோ புக் பண்ணி, பேத்தி புக் பண்ணிட்டாங்க வந்து அவங்க வீட்டிலேருந்து. இப்போ ஆட்டோவில் போயிட்டுருக்குறோம். முன்னாடி பஸ்ஸெல்லாம் அவங்க வீட்டுக்கிட்ட போகிற பஸ் தான் காலியாக போகுது. ஆட்டோ புக் பண்ணிட்டாங்க.
ரெண்டு பேருமே
எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்துட்டோம். கோயம்புத்தூர் சரவணம்பட்டிக்கு வந்து. ஐயோ இது என்ன என்ன இடம் மறந்து மறந்து போயிட்டு இருந்துரு. SRP mill. இங்கே ஊர் பேர் சிவானந்தபுரம். வருஷம் பூரா வரேங்க, மறந்து மறந்து போயிடுது. அவர் வந்து வந்து எங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க, கொண்டு போய் ட்ரெயின் ஏற்றி விட்ருவாங்க. அதனால் நாங்கள் எங்களுக்கு அட்ரஸே தெரியாது. கார் இருக்கும், கூட்டிகிட்டு வந்துடுவார், கூட்டிகிட்டு போயிடுவார். வந்துட்டோம். அந்த தெருவுலேருந்து இந்த தெரு வரைக்கும் ரெண்டு பக்கம் வாசப்படி பாருங்க. இந்த தெருவுலேருந்து அப்படியே பாருங்கள், லைனாக வீடு வாடகைக்கு இருக்கும். அடுத்த தெரு வாசப்படி. ஒரு தெரு ஃபுல்லாக அப்படியே லைனாக வீடு கட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். கை கால் கழுவிட்டோம். ஏன்டா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
ஆமாம்மா.
என்னம்மா வேணும்?
பூண்டு ஊறுகாய் இருக்கு, டப்பா எடுத்துட்டு வந்து தரட்டா?
இவ என்ன ஒரு சட்டி சோறு கொடுத்துருக்குறா.
அம்மா, லைட்டு போடுமா.
நாங்கள் தான் கிச்சனுக்கு தான் போடாத.
இல்லை பாப்பா, லைட்டு போடுக்கணும். போயிடுச்சு அது. நம்ம வீட்டில் வாடகைக்கு இருக்கிறது அது.
நீட்ட பக்கத்து வீட்டில் வாடகைக்கு இருக்கு.
ஓ, நல்ல பிள்ளை.
இல்லை, பாசமா இருக்குங்க.
ஆமாம் கண்ணு, என்னத்த வாரிட்டு போகிறோம்.
காலையிலேருந்து எங்க வர, ஏது வர்ற?
எல்லாம் வந்துட்டோம் பாருங்க, எல்லாம் டயர்டாக.
பண்ணிட்டே இருந்துச்சு. ஆமாங்க.
டயர்டானால தான் கால் டாக்ஸி வச்சுட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. இது
பிரியா, உங்க வீட்டுக்கார் வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே
இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு பெட்ரூமு, பூஜை ரூமு. எல்லாம் இருட்டாக இருக்கும் தான் வந்தோம். ஒரே டயர்டு. அப்புறம் எடுத்து கிச்சன் வந்துட்டோம். அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். பாருங்கள், சாப்பாடு பொண்ணு வந்து அரிசி பருப்பு சாப்பாடு, அப்பளம் பேக் பண்ணி கொடுத்தமிச்ச.
அரிசி பருப்பு சாப்பாடு. கம்பங்கூழ்.
கம்மங்கூழ், ஆ சூப்பர். கம்மங்கூழ், கம்மங்கூழ், அரிசி பருப்பு சாப்பாடு, அப்பளம். ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே மக செஞ்சு கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டான். நாங்கள் இறங்கி காந்திபுரத்தில் ஹோட்டலில் நல்லா சாப்பிட்டு வரலாம், கோயம்புத்தூர்லையாவது காந்திபுரத்துலையாவது நினச்சோம். அத்தெல்லாம் வராங்க, சாப்பாடு நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போகிறேன்னு மக வச்சுட்டு போயிட்டான். நாத்தனார் பேத்தி, பெரிய நாத்தனார் பேத்தி. சரி வாங்க, எல்லாம் சாப்பிட்லாம். அரிசி பருப்பு சாப்பாடு.
கோயமுத்தூர் சாப்பாடு.
கோயம்புத்தூர் சாப்பாடு.
கோயம்புத்தூர் சாப்பாடு.
ஆமாம், வாங்க, சூப்பராக சாப்பிட்லாம். பாருங்கள், டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கு அப்படி. ஆமாம் சாமி, உட்காரலாம் சாமி. பசியை விட படுக்கணும். நேற்று காலையில், நேற்று சென்னையில் 2 மணிக்கு முழிச்சவ. நைட்டும் புது இடம் வேறு, அங்கே படுக்க இங்கே படுக்க, காற்று செம்மையாக இருந்தது, கொசு கடி. அது புது இடம் வேறு, அதனால கொஞ்சம் தூக்கமே இல்லை.
இப்படியே உட்காந்துக்கிறீங்களா, அங்கே போறீங்களா?
அப்படியே உட்காந்துட்டு உட்காந்து, நீ உட்காந்துக்கோ இங்கே. நீ வரலையா இங்கே? நீ வரலையா?
போட்டோ எடுக்கணுமா?
போட்டா எடுக்கல, நீ என்னத்த போய் போட்டா எடுக்கிறது? அதான் எடுத்துட்டேன். அள்ளி அள்ளி சாப்பிடு, எடுக்கிறேன். எப்படி சாப்பிட்றேன்னு.
எப்படி எப்படி சாப்பிட்றாங்க?
அதுதான் எப்படி எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்க. நாங்கள் எங்கள் கொழுந்தனார் பொண்டாட்டி, சொந்த எங்கள் வீட்டுக்காரருக்கு சொந்த தம்பி பொண்டாட்டி, ஜாலி. எல்லாம் ஒரே வயசு, அதனால் எல்லாமே ஒரே வயசு. இந்திராணி, நீயே என்னை விட சின்ன பொண்ணு.
நான் உங்களோட நான் எனக்கு 64.
நான் ஆ? ஆ ஆமாம், என்னை விட பெருசு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரருக்கு தம்பி பொண்டாட்டி, நான் தான் அதுக்கு அக்கா. ஆ, என்னை அக்கான்னு கூப்பிடாது, அது பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். வராங்க, உக்காந்துட்டாங்க ரெண்டு பேரும். நான் மட்டும் டைனிங் டேபிள் உட்காந்துருக்கேன் தனியாக. பக்கத்து வீட்டிலேருந்து ஊறுகாய் வேறு வந்துருச்சு, பூண்டு ஊறுகாய் ஒடியாந்து கொடுத்துட்டு போயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம், ரொம்ப பசி. பாய். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வேண்டவே வேண்டாம், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கிறவங்க சூப்பராக ஒரு லைக் பண்ணி விடுங்க. தப்பு, நாங்கள்லாம் அம்மா ஸ்தானத்தில் இருக்கோம். அது சிங்கிள் இதோ டபுளோ அந்த மாதிரி எல்லாம் போடாதீங்க. 4 வருஷத்தில் ஒரே ஒரு கமாண்ட் வந்தது. அந்த மாதிரி தயவு செஞ்சு போடாதீங்க. நாங்களாம் அம்மா ஸ்தானத்தில் இருக்கோம்.